கிடையாது, புரியுதா? எனக்கெல்லாம் நல்லது கெட்டதெல்லாம் தெரியும். இன்னொரு வாட்டி அந்த ரம்யா பத்தி என்கிட்ட பேசாத இதுதான் நீ ரம்யா பத்தி என்கிட்ட பேசுறது கடைசியா இருக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் Nagaraj muthulakshmi. வாங்க பேசலாம்.
அது
போ, தூங்கு போ.
அப்பா அப்பா இல்ல. ஓடி.
சரவணா,
இந்த மாதிரி பாவமா பண்ற மூஞ்சி வச்சு பேசாத, சொல்லிட்டேன்.
அது
அதுக்கு இல்லடா.
அட போமான்றல.
நானே எல்லாரையும் கூட்டி அந்த நிச்சயதார்த்தத்தை ரத்து பண்ண வைக்கிறேன். ஹலோ.
என்ன அனு, ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கும்னு நினைச்சு ரொம்ப நிம்மதியா தூங்கிட்டு இருக்கியா?
ஆமா ஆமா, சரியா சொல்லிட்ட. நீ கரெக்டா கண்டுபிடிச்ச மாதிரி நானும் ஒண்ணு கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்லட்டுமா?
என்ன சொல்ல போற?
நீ தூக்கம் வராம குட்டி போட்ட பூனை மாதிரி குறுக்கையும் நெடுக்கையும் நடந்துட்டு இருக்க, கரெக்டா? என்ன ரம்யா, நின்னுட்டியா?
நீ யார்கிட்ட விளையாடுறன்னு தெரியாம விளையாடிட்டு இருக்க.
தெரியும் ரம்யா, காதலிச்சவன் வேற வழியே இல்லாம தன் காதல தியாகம் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாருங்கிறதுக்காக அவரோட சூழ்நிலைய கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அவர் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு பெரிய மனசோட நல்ல குணத்தோட ஒதுங்கி போகாம தான் கூட வாழாதவன் சந்தோஷமா வாழக்கூடாதுன்னு நினைச்சு பகையோடையும் பழி வாங்குற உணர்ச்சியோடையும் எந்த அளவுக்கு வேணாலும் கீழே போய் அவன் வாழ்க்கைய குட்டிச்சுவர் ஆக்கணும்னு முடிவு பண்ணி அவரோட அண்ணனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே வந்து அவன் குடும்பத்தோட நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஒண்ணு இல்லாம பண்ணணும்னு துடியா துடிச்சிட்டு இருக்கிற கடைஞ்சி எடுத்த சுயநலவாதி பேய் இவன். உன்னை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் ரம்யா.
ஆமா, உங்க குடும்பத்தையே ஒண்ணும் இல்லாம ஆக்கணும் தான் நான் துடியா துடிச்சிட்டு இருக்கேன். இது தெரிஞ்ச உனக்கு நீ தெரிஞ்சுக்காத இன்னொரு விஷயத்தையும் சொல்லட்டுமா? என் கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக நீ எப்படி எப்படியோலாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கல, உன்னோட முயற்சி எதுவுமே பலிக்காது. நீ நினைக்கிற எதுவுமே நடக்காது.
நீ இப்படியே ஜோசியம் சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான் ரம்யா. ஆனா நான் நினைச்சதை நடத்தி காட்ட தான் போறேன். அதையும் நீ பார்க்க தான் போற.
ஏய், ஓவர் திமிர்ல பேசாத. கார்த்திக் மேல நான் ரொம்ப ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன். செத்தாலும் அவன் எனக்கு துரோகம் பண்ண மாட்டான், என்னை ஏமாத்த மாட்டாங்கிற நம்பிக்கையில நான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துட்டேன். ஆனா நீ, நான் அசந்த நேரம் பார்த்து உள்ள புகுந்து சென்டிமெண்ட் டிராமாலாம் போட்டு கார்த்தியை என்கிட்ட இருந்து தட்டி பறிச்சிட்டல. ஆனா இப்ப நான் சரவணன் விஷயத்துல அதே மாதிரி ஏமாற மாட்டேன். என்ன சொன்ன? நீ ரொம்ப திமிரா சொன்னல, நாளைக்கு நிச்சயதார்த்தத்தை ரத்து பண்ணி காட்டுறேன்னு. அது உன்னால பண்ண முடியாது.
பண்ணி காட்டிட்டா?
ஒருவேளை நீ என்னோட என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டனா நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். நீ கடவுளா நினைச்சு கும்பிட்டுட்டு இருக்க உன் மாமனை அப்படியே முடிச்சு விட்டுருவேன்.
ஏய், என்ன மிரட்டுறியா?
ஏய், இல்ல, நாளைக்கு நடக்க போறத இன்னைக்கு நான் உனக்கு முன்னெச்சரிக்கையா சொல்லிட்டு இருக்கேன். நான் நினைச்சது மட்டும் நடக்கலனா உன் மாமனுக்கு நான் தாண்டி யமன்.
ஏய், நீ என் மாமாக்கு எமனா நான் உனக்கு பத்திரகாளி. அரக்கிய கால்ல போட்டு மிதிச்சு சூலத்தால குடலை கிழிச்சு மாலையா போட்டுக்கிற பத்திரகாளி. பண்ண தனியா கட்டிக்க. Good night.
துணியெல்லாம் எடுத்து மேலே போடு.
அனு, என்கிட்டயா நீ சவால் விடுற? நாளைக்கு நான் யாருன்னு காட்டுறேன்டி.
மேலே போடு. ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
சம்பந்தப்பட்டவங்க எல்லாரும் வந்தாச்சுங்களா?
வந்தாச்சுங்கய்யா.
இல்லைங்க ஐயா, கமிஷனர் இன்னும் வரல.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம்.
எங்க வந்து
நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நைட்டு என்ன டின்னர்? எல்லாருமே லைக் பண்ணால் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
கமிஷனர் வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணுமா?
சாப்பிட்டாச்சா? இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணும்.
ஒருத்தருக்காக எதுக்கு சபையை காத்திருக்கணும்? நீங்க ஆரம்பிங்க.
ஐயா, இவங்க கொடுத்திருக்கிற புகார்ல சம்பந்தப்பட்ட முக்கியமானவங்களே கமிஷனர் தான்.
லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. சாப்பிட்டாச்சு. ஓகே ஓகே.
அவங்க வந்ததும் நீங்க விசாரிக்க ஆரம்பிங்க.
என்ன சாப்பாடு? நீங்கள் எந்த ஊர் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாங்க ஐயா, அவங்க ஒன்னும் சாதாரணப்பட்டவங்க கிடையாது.
உங்கள் மாமியார் எங்கே? ஏன் எங்கள் மாமியாரை பார்க்கணுமா?
இந்த கோபிச்செட்டிப்பாளையத்தோட முனிசிபாலிட்டி கமிஷனர் அவங்க.
தோசை சாம்பார். சரி சரி.
அவங்களுக்காக காத்துட்டு இருந்தா இந்த
கேளு, இங்கிட்டு வா.
தம்பி சரவணா, உனக்கும் கமிஷனர் ரம்யாவுக்கும் நடந்த நிச்சயதார்த்தத்துல ஊர் சபைய கூட்டியிருக்கு.
இல்லை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல்.
இதுக்கு நீ என்ன சொல்ற?
அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உன்னோட மனசுல என்ன இருக்கு? ஒழிக்காம மறைக்காம எதுவா இருந்தாலும் இங்க தயங்காம உன் மனசுல இருக்கிறத சொல்லுப்பா.
மேலே போட்டு துணியெல்லாம் எடுத்து.
டேய் சரவணா, உன்னை பெத்த அம்மா சொல்ற, இப்ப வாச்சும் காது கொடுத்து கேளுடா. நல்லா நிதானமா யோசிச்சு ஒரு நல்ல முடிவா சொல்லுப்பா.
நீங்கள் எந்த ஊர் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
டேய், அவசரப்பட்டு முடிவெடுத்து உனக்கு கிடைக்க போற நல்ல வாழ்க்கையே நீயே தட்டி விட்டுடாதடா.
ஓ, நீ பேசாம இருந்து நான் உன்னை ஏதாவது கேட்டேனா? வாயை மூடி சும்மா இருக்க மாட்டேன்.
டேய், என்னால முடியலடா, பெத்த வயிறு துடிக்குது. நீ நல்லா வரணும்னு கனவு கண்டுட்டு இருந்தேன்டா. அதுக்கான நேரமும் காலமும் கணிஞ்சு வரும்போது நீயே அதுல மண்ணள்ளி போட்டுடாத. தேவி வாழ்க்கையை சக்தியில என் அம்மா எதையோ செய்ய துணிஞ்சிட்டாங்க.
நீ ஏம்மா கண்டவ காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேக்குற? இவங்கெல்லாம் மனுஷங்களே கிடையாது, மனசாட்சி இல்லாத மிருகங்க.
ஆனா விக்னேஷ் மனசு மாற.